அடுத்த தலைமுறை புரட்சியாளர்களுக்கும் வணக்கம். எத்தனை கேலி கிண்டல்கள், எத்தனை கேவலமான வார்த்தைகள், எத்தனை வன்மங்கள், எத்தனை வழக்குகள், எத்தனை துரோகங்கள், எத்தனை எத்தனை நெருக்கடிகள், அத்தனையும் தவிடுபொடியாக்கி அங்கீகாரம் பெற்ற ஒரு அரசியல் கட்சியாக இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி. இது நாள் வரை இந்த தமிழ் தேசிய அரசியல் களத்தில் தனக்கான தலைவர்களை தேடிக்கொண்டிருந்த இந்த தமிழ் சமூகத்திற்கு ஒரு தலைமகன் கிடைத்துவிட்டான் என்பதை இந்த அங்கீகாரம் உறுதி செய்திருக்கிறது. பணம் இருக்கிறது, பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, அதிகார திமிர் இருக்கிறது, ஊடக வலிமை இருக்கிறது என்றாலும் சீமானின் தம்பி தங்கைகள் என்றால் கூடவே பயமும் இருக்கிறது என்பதை இந்த தேர்தல் களங்கள் ஒவ்வொரு நாளும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. காரணம் என்னவாக இருக்கிறது தெரியுமா? நெஞ்சிலே துணிவிருக்கிறது, தோளிலே துவக்கிருக்கிறது, என் இனம் ஆள வேண்டும் என்கிற கனவு இருக்கிறது, இந்த மண்ணில் தான் என் உயிர் இருக்கிறது என்று வாழ்ந்த யமுன தலைவன் மேதகவே பிரபாகரனின் நெஞ்சிலே எரிந்து கொண்டிருந்த அடங்கா பெரும் நெருப்பை அணைந்து விடாமல் பாதுகாக்கின்ற கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது என்று இந்த தமிழ் தேசிய அரசியலை தமிழர் நிலமெங்கும் பற்ற வைத்த புரட்சியாளன் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் கரங்களை வலுப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் நாம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை என் அன்பு உறவுகள் மறந்துவிடக் கூடாது, மறந்துவிடக்கூடாது. இந்த உலகில் தோன்றிய அனைத்து மாற்றங்களுக்குமே காரணமாக இருப்பது இந்த உலகம் போகிற போக்கில் போனவர்கள் அல்ல, இந்த உலகை தன் போக்கில் திருப்ப நினைத்தவர்கள் தான் என்று எங்கள் அண்ணன் அடிக்கடி குறிப்பிடுகிறார். அப்படிப்பட்ட இந்த உலகை தன் போக்கில் திருப்ப நினைத்தவர்களைத்தான் இந்த உலகம் புரட்சியாளர்களாகவும் மாமேதைகளாகவும் அடையாளப்படுத்தி இருக்கிறது. அப்படிப்பட்ட புரட்சியாளர்களாகவும் மாமேதைகளாகவும் இந்த மண்ணின் மக்களையும் தன் தம்பிதகைகளையும் அடையாளப்படுத்திவிட வேண்டும் என்று பெரும் கனவு கொண்டு நாங்கள் இந்த களத்திலே நிற்கிறோம். ஆமே அன்பு உறவுகளே, இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல, மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல. உங்களால் திராவிடத்தை வீழ்த்திவிட முடியுமா? உங்களால் திமுகவை வீழ்த்திவிட முடியுமா? உங்களால் அதிமுகவை வீழ்த்த முடியுமா? நாங்க ஏன்டா நடுராத்திரி சுடுகாட்டுக்கு போகணும்? நாங்க ஏன் போகணும்? நாங்கள் திராவிடத்தை வீழ்த்தவதற்காக அல்ல, திராவிடத்தை நாங்கள் வீழ்த்த வேண்டியது இல்லை, வீழ்த்த வேண்டியதில்லை. கனவு காணுங்கள், கனவு காணுங்கள் என்றதை நம்பி மருத்துவர் ஆவேன் என்று மகத்தான கனவு கண்ட எம் தமிழினத்தின் பிள்ளைகளை எல்லாம் சாவுக்கு காவு கொடுத்து கண்ணீரில் நின்றவர்களின் கண்ணீர் துளிகள் திராவிடத்தை வீழ்த்தும், திராவிடத்தை வீழ்த்தும்.
உணவு கொண்டு வருகிறேன் என்று சொல்லி சொல்லி சென்றவனின் பிணத்தை கூட கரையில் கடலில் இருந்து பிணத்தை கொண்டு வந்து சேர்த்த பாவிகளின் கண்ணீர், சேர்த்த பாவிகளுக்காக கதறி அழுத கண்ணீர் துளிகள் இந்த திராவிடத்தை வீழ்த்தும். திமுகவுக்கு வாக்கு செலுத்தினால் நீட் தேர்வை ரத்து செய்து விடுவார்கள், நாம் மருத்துவராகி விடலாம், நம் பிள்ளை நம் பெற்றவர்களை பத்திரமாக பார்த்து கொள்ளலாம், இந்த சமூகத்திலே நாமும் ஒரு நல்ல கௌரவமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளலாம் என்று வாக்கு செலுத்தி தன் மருத்துவர் கனவை கனவாகவே மாற்றிவிட்ட இந்த திராவிட எம் பிள்ளைகளின் மன குமுறல் திராவிடத்தை வீழ்த்தும். ஐயோ என் வீட்டை பறித்து விட்டார்களே, ஐயோ என் நிலத்தை புடுங்கி விட்டார்களே, ஐயோ சாராயம் குடிக்க வைத்து குடிக்க வைத்து என் தாலியை அறுத்து விட்டார்களே, ஐயோ மருத்துவர் பிள்ளைகளை என் மகனை விசாரணைக்கு அழைத்து சென்று படுகொலை செய்து கொண்டு வந்து போட்டு விட்டார்களே என்று சொல்லுகிற எங்க கண்ணீர் சிந்துகிற எங்கள் மக்களின் கண்ணீர் துளிகள் இந்த திராவிடத்தை வீழ்த்தும். நாங்க ஏண்டா வீழ்த்தணும்? நாங்கள் திராவிடத்தை வீழ்த்த வந்தவர் அல்ல, தமிழ் தேசியத்தை உசுப்ப வந்தவர்கள். நாங்கள் திராவிடத்தை வீழ்த்த வந்தவர்கள் அல்ல, நாங்கள் திமுகவை வீழ்த்த வந்தவர்கள் அல்ல. பன்னெடுங்காலமாக வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட தமிழ் தேசிய இனத்தின் வரலாற்றை புதுப்பிக்க வந்தவர்கள். நாங்கள் அதிமுகவை வீழ்த்த வந்தவர்கள் அல்ல, அடிமைப்பட்டு கிடக்கின்ற தமிழ் தேசிய இனத்தின் வரலாற்றை புதுப்பிக்க வந்தவர்கள் என்பதை என் அன்பு உறவுகள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கள் வேலை திராவிடத்தை வீழ்த்துவது அல்ல என் அன்பு உறவுகளே, எங்கள் தமிழ் தேசிய அரசியலை இந்த மண்ணிலே நிலை நிறுத்துவது. அதை என் அன்பு உறவுகள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் தன் உணவு தேவைகளுக்காக ஓடிக்கொண்டிருக்கிற கூட்டத்திற்கு மத்தியில் ஒவ்வொரு நாளையும் தன் மக்களின் உரிமை போருக்காக நாளாக எண்ணிக்கொண்டிருக்கிற எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானின் கரங்களை நாங்கள் பற்றி நிற்கிறோம். நீங்களும் இருக்க பற்றி கொள்ளுங்கள். அதை தவிர உங்களுக்கு வேறு வாய்ப்பே இல்லை. எங்கள் தம்பி தங்கைகளுக்கு நாங்கள் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். இந்த நிலம் வாழ வேண்டும், இந்த இனம் வாழ வேண்டும், இந்த மொழி வாழ வேண்டும், இந்த மண் வாழ வேண்டும், இந்த மண்ணின் மக்கள் வாழ வேண்டும். பசி, பஞ்சம், பட்டினி என்கிற வார்த்தைகள் இந்த இனத்தில் இல்லை. வறுமை, ஏழ்மை, கொடுமைகள் இந்த நிலத்தில் இல்லை என்கிற ஒரு கனவு தேசமாக நம் தமிழர் தேசம் மாற வேண்டும் என்கிற கனவு உங்களுக்கு இருக்கணும். அப்படி இருந்தால்தான் சாதி, மதம், சாராயம், பணம், திரை கவர்ச்சியால் கட்டமைக்கப்பட்ட இந்த கேடுகட்ட அரசியல் அதிகாரங்களை முற்று முழுவதுமாக தகர்த்தெறிந்துவிட்டு நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகளை தமிழர் நிலமெங்கும் நிறுவி பசி, பஞ்சம், பட்டினி என்கிற வார்த்தைகள் இந்த இனத்தில் இல்லை, வறுமை, ஏழ்மை, கொடுமைகள் இந்த நிலத்தில் இல்லை என்கிற ஒரு கனவு தேசமாக நம் தமிழர் தேசத்தை மாற்றி அமைக்க முடியும். அதற்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் மட்டும்தான்.
நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். சொல்லுவார்கள், நீங்கள் தோற்றுவிட்டீர்களே, ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் தொடர்ந்து தோற்றுக்கொண்டு இருக்கிறோம் என்று. என் அன்பு உறவுகளே, நாம் அடைந்திருக்கிற தோல்வி சாதனையாளர் தவழும் குழந்தையின் முதல் அடி சாதனையாளரின் முதல் படி. மிகப்பெரிய வெற்றிகளை நாம் பெறும் பொழுது இந்த சின்னஞ்சிறு தோல்வி எத்தனை சுகமானது என்பதை நாம் உணர முடியும். தோல்விகளுக்கான தோல்விதான் வெற்றிகளுக்கான வேள்வி என்பவன் தான் வெற்றியாளனாக முடியும். நாம் வெல்வேம் என்பவர்கள் அல்ல என் அன்பு உறவுகளே, வென்றே தீர்வோம் என்பவர்கள். அதனால் என் அன்பு உறவுகளே, என் தம்பி தங்கைகளே, இந்த நிலத்தையும் இந்த இனத்தையும் இந்த மொழியையும் பேரன்பு கொண்டு நேசிப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள். உங்களை காப்பதற்கு 1000 இறை தூதுவர்கள் வரலாம், ஆனால் இந்த நிலத்தையும் இந்த இனத்தையும் இந்த மொழியையும் இந்த மண்ணையும் இந்த மலைகளையும் இந்த ஆறுகளையும் ஏரிகளையும் குளங்களையும் குட்டைகளையும் நீர்நிலைகளையும் பாதுகாப்பதற்கிற ஒரே இறை தூதர்கள் இந்த இனத்தில் பிறந்த நாம் தான் என்பதை நீங்கள் முதலில் உணர்ந்து கொள்ளுங்கள், உணர்ந்து கொள்ளுங்கள். இது மற்றும் ஒரு அரசியல் கட்சி அல்ல என் அன்புறவுகளே, மாற்றத்திற்கான எளிய மக்களின் அரசியல் புரட்சி. எமது சின்னம் விவசாயி எங்கள் அண்ணன் தான் இப்பொழுது எங்களுக்கு சின்னமாக வந்து வாய்த்திருக்கிறான். எங்கள் சின்னம் தான் எங்களுக்கு எண்ணமாக இருக்கிறது. எங்கள் அண்ணன் சின்னமாக இருக்கிறான், எங்கள் சின்னம் எண்ணமாக இருக்கிறது. எங்கள் சின்னத்தை சிந்தையில் ஏற்றுங்கள், எங்கள் அண்ணனை அரியணை ஏற்றுங்கள். நாம் தமிழர்.